ம் சொல்லுங்கள். ஹாய் காய்ஸ்.
நடு சேனலில் படலை சரியா?
எந்த சென்டரில்?
இன்றைக்கி என்ன படலை சரியா?
ம் ஓகே. ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நாளைக்கு வாய் ரீத்தன்.
சொல்லுங்களம்மா, சொல்லுங்கள். ம்
ஹாய் காய்ஸ், இன்றைக்கு நான் ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்து gulab jamun செய்ய போகிறோம்.
ஃபோனை பார்த்து சொல்லணும், சத்தம் வெளியே வரையில. சொல்லுங்கள், ஃபோனை பார்த்து சொல்லுங்கள்.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குலாப் ஜாம் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். கோதுமை போட்டாச்சு, பெட்டி ஆக்கியாச்சு. இப்போ பிள்ளைய வேண்டியதுதான்.
ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக குலாப் ஜாம் செஞ்சு நானும் அக்ஷத்தும் சாப்பிட போகிறோம். இதைத்தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி நாங்கள் ரெண்டு பேரும் இந்த குலாப் ஜாமை செஞ்சு சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இந்த பின்னுக்கு வெடி வந்து
இது என்னது? இது ரொம்ப பெருசாகிதே.
அது பரவாயில்லை, வைங்க.
இது ரொம்ப பெருசாகி.
பெருசான பரவாயில்ல, வைங்க வைங்க.
சரி, அக்ஷத்துக்கு மட்டும் நம்ம பெருசாக செஞ்சு கொடுப்போம் குலாப் ஜாம்.
நான் பெருசு பெருசாக தான் சரி.
வாய்க்கில் போவோம். அதை பெருசு பெருசாக செஞ்சா
ஒன்று ஒன்றா
ஒன்று ஒன்றா திம்பிங்களா? மொத்த மாலி வாய்க்கில் போட வேண்டியதானே. சின்னனா செஞ்சீங்கண்ணா
என்ன உண்டு பிடிக்காம இருக்கீங்க?
அவ்வளோ உருண்டை நீங்கள் தான் பிடிக்கணும்.
நான் வேலையை விட்டு போயிடுவேன்.
ஏன் உங்களை நான் வேலைக்கு வச்சுட்டிக்கிறேன்?
ஓ
அச்சு வேலையை விட்டு போக போகிறானா? எங்கே போகிறீங்க வேலையை விட்டுட்டு?
ம் விளாட போ.
அச்சுக்கு கோவம் வந்துட்டு என்னையும் சேர்த்து உருண்டை பிடிக்கட்டுமா? அதனால் நம்மளும் அக்ஷத்துக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்போம். நான் உங்களுக்கு மாவு ஒரு அளவு எடுத்து தரேன், அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உருண்டை பிடிங்க. நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக உருண்டை பிடிக்கிறீங்க. இந்த இந்த அளவு போதும்.
சா காய்ச்சி காய்ச்சி அலைஞ்சு உங்களை வைக்கிறேன் வீட்டு போய்க்கு. நான் என்னம்மா ரொட்டி சுடுமாவா?
ம் ம் இதா இது வந்து கோதை மாவு, ஓ ரொட்டி சுடுற மாவு தான்.
ம் ம் ஓ
இப்போ நீங்கள் சொல்லணுமே, இதை வந்து நம்ம அம்மா என்னெல்லாம் நான் இதுக்குள்ளே போட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
பாயிண்ட் இதான் வேலையை விட்டு நான் போகணும்.
சொல்லுங்களேன், இதுக்குள்ளம்மா எண்ணெயெல்லாம் சேர்த்து இந்த குலாப் ஜாமுக்கு மாவு பிணைஞ்சேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
பால் கறி முடித்தான் பால்
வேற பால், வேற
அட்டை
வட்டரா எண்ணெயெல்லாம் சேர்த்தேன். நீங்கள் சொல்லணுமே. அச்சு சொல்ல மாட்டேன். இப்போ அக்ஷத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி கொடுத்தாச்சு. அச்சு அதை அழகாக உருண்டை பிடிச்சி வெடிப்பில்லாமல் நமக்கு செஞ்சு தருவாங்க. அப்படி தானே? அவர் ரொம்ப கோவமாக இருக்கிறாரு. அவர் குலாப் ஜாமுன் செஞ்சு கொடுத்தா தான் முகத்தில் வந்து சிரிப்பு வரும். இதே படுத்துக்கிட்டு யாரும் குலாப் ஜாமுன் உருட்டுவாங்களா? ஆ, கீழே விழுந்து அதை வீசி விடுங்க.
கீழே விழுற
ம், இல்லை அது கீழே விழுந்துட்டு.
இல்லை
ம்,
ஐடியா.
குலாப் ஜாம் செய்ய சொன்னால் நீ என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? பொம்மை குட்டி செய்கிறீங்களா?
என்ன
ம், அழகாக்கி.
இது ஒரு வெடிப்பு குடி இல்லை.
ம், வெடிப்பு கூட இல்லை, சூப்பராக செஞ்சுக்கிறீங்களே. ஆனால் தண்ணி தான் இருக்கு. பார்த்திங்கன்னா இவ்வளோ உருண்டை நம்ம பிடிச்சாச்சு, இன்னும் இவ்வளோ இருக்கி. என்ன இதுக்கு வந்து நம்ம எண்ணெயெல்லாம் சேர்த்திக்கிறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம செய்கிறது வந்து இந்த குலாப் ஜாம் கோதை மாவில் தான் நம்ம செய்கிறோம். கோதை மாவை நல்லா வறுத்துட்டு பட்டர் சேர்த்து அதை வறுக்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து கொஞ்சம் மில்க் பவுடர் சேர்த்து அதுக்கப்புறம்
அப்படி சொல்ல சொல்லத்தான் எனக்கு வாழ்க்கை.
நான் சொல்ல சொல்ல உங்களுக்கு வழுக்குதா? நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக குழச்சி இந்த மாதிரி எடுக்க வேண்டியதுதான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து எடுத்து அக்ஷத் மாதிரி இப்படி உருண்டை பிடிக்க வேண்டியதுதான்.
ஹே
ம்
ஹே
ம் முடிஞ்சு.
சீக்கிரமா
லாஸ்ட் என்னோடய உருண்டை நான் செஞ்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா உருண்டையும் முடிஞ்சு எல்லாம் காலி ஆகிட்டு.
அப்போ ஏதாக்கி.
ஆமாம், இப்போ லாஸ்ட்டாக அக்ஷத் மட்டும்தான் கடைசியாக ரெண்டு உருண்டையே எடுத்துட்டாங்க, நான் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா இவ்வளோ உருண்டை நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இது வந்து அக்ஷத்தோட என்னது வௌவால். அக்ஷத் வந்து குலாப் ஜாமில் வந்து சூ செஞ்சுக்காங்க, சூ குலாப் ஜாம் அப்படி தானே? ஓகே, அச்சு கையெல்லாம் கழுவுறாங்க. இப்போ இப்போ நம்ம இதை வந்து எண்ணெயில் போட்டு எடுப்போம், சரியா? இப்போ நம்ம போடுவோம். இப்போ குலாப் ஜாமை
நானும் போடுறேன். எனக்கு கெட்ட புள்ள
கவனம்.
அது கண்டியில் போகிற பையன்.
ம்
கையை சுடு.
காணும் ஒன்று போடுங்க, அதுக்கப்புறம் மிச்சத்தை போடுவோம். ம் கொண்டாங்க கொஞ்சம்.
ஐ
ஓ தீயுது அங்கே பாருங்கள், கருவிட்டு ஒன்று.
ஏன் ஏண்டையா
அதுதான் முத முதல்ல போட்டோம்.
என்ன திட்டி இது?
ரொம்ப இதாச்சுன்னா தீய தானே செய்யும்.
ஏன் என்ன நினச்சிட்டேன்? என்ன ஒரு அடியிலே குலாப் ஜாமுன் ஆகுது?
ம் வேணாம், கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க, இல்லாட்டி தீஞ்சிரும். நீங்கள் பார்த்து பக்குவமாக எடுக்கணும், திருப்பி விடணும் இப்படி. அதான் குயிக் குயிக்காக போடணும். நீங்கள் ரொம்ப ஸ்லோவாக போட்டதுனால இப்படி தான் ஆயிட்டு.
இப்போ மிச்சம் இடம் இங்கே போடுறேன்.
முத முதல்ல போட்டது என்ன?
யாயிட்டா என்னவா
ம் சுடுது, கவனம், கையை வைக்காதீங்க. ஆ அதை எடுங்க.
இல்லையா?
உங்கள் வெடிக்குதுங்க பாருங்கள். நீங்கள் எல்லாத்தையுமே ந உடையுதச்சோ. ம் இது இந்த இந்த இது வந்து உடஞ்சிட்டு.
நான் கெட்ட புல்.
ஓ இது அக்ஷத்தோட இது அரைவாசி வேகணும்.
ஓ வெட்டி வெட்டி.
தின்னு பாருங்களேன் அதை ஒன்று. இந்த உருண்டை எடுங்க.
ஓ ஆ
சுடுதா?
ஸ்ப்ரே அடிச்சாதான் சரி.
என்ன என்னடா என்னோட ஆக்டிங்?
தின்னு பாருங்க நீங்கள்.
ம் அது வெறுசாத்துனா அப்படி தான் இருக்கும். அதுக்கு தான் அந்த இதோட சேர்த்து அந்த பானியோட சேர்த்து சாப்பிடணும்.
என்ன பண்ணி
அந்த சீனி பானி இப்போ இனிப்பில்லை தானே, இந்த வெறுசாக சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும்.
எப்படி?
அக்ஷயத்தோட என்னது
ஓ
ஓல் வந்துட்டு ரெடி ஆயிட்டு, அக்ஷயத்தோட ஃபிஷ்ஷும் ரெடி ஆயிட்டு.
மீன் மீன்
ம்
எனக்கு கண்ணு எங்க?
கண்ணு வரும்.
என்ன மனிதன்
அதுக்கப்புறம் அக்ஷயத்தோட சூப் இது என்ன
அந்த மனிதன் அதான். ஓ சரியில்லை மனிதன்
மனிதனை நான் போடையில் மனிதனை இதுக்குள்ளே தான் மனிதன்.
எங்கேயும் எங்க போடவா?
ம் மெதுவாக போடுங்க, என்ன தெரிக்கும்? காணும் காணும் காணும்.
ஆ
இது வந்து டேஸ்ட்டு நல்லா ஆக்கி, ஆனால் வந்து அதுக்கு அந்த சீனி பானி இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்தா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அக்ஷத்துக்கு அதில் இனிப்பு இல்லாததுனால அக்ஷத்துக்கு குடலை பெரட்டிட்டேனா. ம் ஆக்டிங் சூப்பராக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவதாக போட்ட குலாப் ஜாம் ரொம்ப அழகாக வெடிக்காமல் வந்திருக்கு.
எடுங்க, அவளை வெடிக்க போடவா?
போயிருங்க. இப்போ வந்து இது என்னது?
சீனி
ஆ
தண்ணி.
ஓகே, சீனி தண்ணியில் வைப்போம்னா. ஆமாம், இது வந்து சத்
ஏன் பச்சை கலர் ஏன் பச்சை கலர்?
அது அந் அந்த கலரில் தான் இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து இந்த குலாப் ஜாமெல்லாம் இதுக்குள்ளே போட்டு நம்ம வந்து நல்லா ஊற விட்டுருவோம். சரியா? இப்போ ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து போடுங்க.
நான் பயந்துட்டேன் சுடுமா கொண்டு.
ம் சுடாது, அது நல்லா ஆறிட்டு.
நீ இப்போ தான் சொன்னேன் நீ போட்டு அடி பண்ணு.
ம் சரி, அப்போ நீங்களே போடுங்க.
ம்
ம் சரி, ஓகே. கொஞ்சம் லேட்டாகி நம்ம ஒரு மணித்தியாலத்துக்கு அப்புறமா இதை எடுத்து பார்ப்போம். நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா வந்து
என்னடா?
தின்னலாம். இப்போ மூடி வைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குலாப் ஜாம் வந்து ஊறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூடி வச்சாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா நான் வந்து கிச்சனுக்குள்ளே இல்லாத நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ஷத் வந்து நைஸாக வந்து ஒன்று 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 எடுத்து எடுத்து அப்படியே வாய்க்குள்ளே போட்டு சாப்பிட்டுட்டாங்க. இவ்வளோ தான் லாஸ்ட்டாக வந்து மிஞ்சினது. வீடியோவுக்கு வந்து நம்ம வந்து சாப்பிட்டு காட்டணும் இல்லையா, அதனால் வந்து இப்போ அக்ஷத் வந்து உங்களுக்காக ஒரு குலாப் ஜாமை வந்து சாப்பிட்டு காட்டுவாங்க.
எப்படி சொல்லுங்க.
ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.